இவர் எப்ப பார்த்தாலும் திமுகவை தான் பேசுறாரு, அதிமுகவை பேச மாட்டேங்கிறாரு, காங்கிரஸை பேச மாட்டேங்கிறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு கட்சி ஆட்சி செய்யும் போது அந்த பிழை யாருனால நடக்கும்? ஆட்சி செய்யக்கூடியவங்களால தானே நடக்கும். அது ஓனர்ஷிப் யார் இருக்கா, அவங்க தானே ஏற்றிருக்கிறாங்க. அப்ப அவங்கள தானே விஜய் குற்றம் சாட்டி பேச முடியும். உடனே இது புரியாம அரசல் புரசலா இருக்கக்கூடிய அறவேக்காடுகள் எல்லாரும் என்ன சொல்றாங்க, விஜய் வந்து திமுகவை மட்டுமே பேசுறாரு, திமுகவை எதிர்க்கிறது ஒரு அஜெண்டாவா அப்படின்னு கேட்கறாங்க. திமுகவை எதிர்க்கிறது மட்டும்தான் அவர் அஜெண்டா. ஏன்னா இன்னைக்கு ஆட்சியில் அவங்க தான் இருக்கிறாங்க. இதை தாண்டிய பேசிட்டே வந்தவர் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு வந்து எந்த விதமான தீர்வும் கொடுக்காம உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இந்த பாலாறு நதி, அதுல இருக்கிற மண் எல்லாத்தையுமே அவங்க அள்ளி வித்துட்டாங்க. கிட்டத்தட்ட 22,70,000 யூனிட் இவங்க எக்ஸ்ட்ரா அள்ளிட்டாங்க. அதுல ஒரு 4,000 கோடி அடிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் பதில் கேட்டோம்னா நம்ம அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா இது எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நான் வந்து போற போக்கில் மற்றவங்கள மாதிரி கதை சொல்லிட்டு போற ஆள் கிடையாது. பிராக்டிக்கலா என்ன பாசிபிளோ அதை மட்டும் தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல நெசவாளர்கள், காஞ்சினாலே நமக்கு பட்டுதான் ஞாபகம் வரும். அதை பண்ணக்கூடிய நெசவாளர்கள் எல்லாருமே ரொம்ப மனவேதனையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான நல்லதுமே நடக்கல, விவசாயம் அழியப்படுது, அழிக்கப்படுது இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை காஞ்சிபுரம் மண் சார்ந்து பேசினாரு.